வணக்கம், என் பெயர் தேஜஸ்வின். நான் ஆறாம் வகுப்பில் படிக்கின்றேன். எனது பயணம், நான் கலாம் பேசுகிறேன். எனது பயணம் என்றால் சுற்றுலாவோ பொழுதுபோக்கோ கிடையாது. எனது பயணத்தில் பல தடங்கள், பல தோல்விகள் உள்ளது. என் பயணம் மூன்று பகு பருவங்கள் உள்ளது. இளமை பருவம், வாலிப பருவம், வாழ்வின் உச்சம். இளமை பருவம். என் தந்தை ஜெயினுலாபுதீன், என் தாயார் ஆஷியம்மா. என் தந்தையின் படகுதான் என்னை படிக்க ஆர்வம் கொள்ள வைத்தது. என் தாயார் வாழை இலையில் சாதம், மணமணக்கும் சாம்பார், ஊறுகாய், தேங்காய் சட்னியுடன் சாப்பிட வைப்பார். நான் பிறந்தது ராமேஸ்வரம் என்ற ஊரில் சிறிய கிராமத்தில். நான் எட்டு வயதிலேயே ரயில் நிலையத்தில் கிடைக்கும் செய்தித்தாள்களை பிரித்து வீடுகளுக்கு கொடுப்பேன். அந்த வேலையை சம்சுதீன் என்பவர் கொடுத்தார். அதன் மூலம் சிறிய வருமானம் கிடைத்தது. அதுவே எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் பயனாய் அமைந்தது. வாலிப பருவம். என் பள்ளி படிப்பு வாலிப பருவம். பள்ளி படிப்பு ராமநாதபுரத்தில், பட்டப்படிப்பு திருச்சியில், தொழில்நுட்ப படிப்பு சென்னையில். கட்டணம் ரூபாய் அறுநூறு. அதை என்னால் செலுத்த முடியவில்லை. அப்போது என் சகோதரியின் கணவர் எனக்கு உதவியதை என்னால் மறக்க முடியாது. என் ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் என் திறமையில் மகிழ்ச்சி அடையவில்லை. மீண்டும் ஒரு முறை ஒரு வேலையை இரண்டு நாட்களில் முடிக்கும்படி கூறினார். நான் அப்படியே செய்தேன். அவர் மிகவும் மகிழ்ந்து என்னை பாராட்டினார். இதுவே எனக்கு வாழ்வில் ஒரு வெற்றி. நான் முதன் முதலில் இந்துஸ்தான் விமானப்படையில் சேர பார்த்தேன். ஆனால் அதில் தோல்வி அடைந்தேன். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து எழுபதாம் ஆண்டு வரை நான் தும்பா ராக்கெட் ஏவுதளத்தில் வேலை செய்தேன். வாழ்வின் உச்சம். டாக்டர் விக்ரம் சாராபாய் நிறுவனத்தில் நாங்கள் நாங்கள் ஏவுகணைகள், ராக்கெட் தயாரித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பொக்ரான் ஏவுகணை சோதனையில் எனக்கு ஏவுகணை மனிதன் என்ற பெயர் கிடைத்தது. எஸ்எல்வி மூன்று ராக்கெட் தான் எனக்கு பெருமையையும் புகழையும் தந்தது. நான் ஐந்து ஆண்டுகள் இந்தியா இந்தியா குடியரசுத் தலைவராக இருந்தேன். என் மனம் எப்போதும் இளைஞர்கள் பற்றியே சிந்திக்கும். நான் எழுதிய இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள் என் கனவை நனவாக்கிய புத்தகங்கள் ஆகும். கனவு காணுங்கள், தூக்கத்தில் அல்ல, நம்மளை தூங்க விடாமல் செய்யும் கனவு காணுங்கள். பிறப்பு ஒரு ச சம்பவம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வறுமை ஒரு வரப்பிரசாதம். வறுமைதான் விடாமுயற்சி, தனித்துவத்தை சொல்லித்தரும். வளமான வாழ்க்கையை வாழ வறுமை ஒரு தூண்டுகோலாக அமையும். நன்றி.